அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருவரும் மற்றவங்க முன்பு ரொம்பவே அழகாக நாம் இருக்கணும் அப்படின்னு தான் பல பேர் நினைப்போம். அதற்காக பல முயற்சிகளையும் நாம் எடுத்துகிட்டு தான் வரோம். குறிப்பாக கொஞ்சம் கருப்பாக இருக்கிறவங்க வெள்ளையாவதற்காக பல முயற்சிகளை எடுப்பாங்க. மேலும் மேலும் வேறு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னும் பார்ப்பாங்க. நீங்களும் அப்படி வெள்ளையாக வழியை தேடுறீங்களா அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே எளிதாக கிடைக்கக்கூடிய கற்றாழையை வச்சு 7 விதமான ஃபேஸ் பேக் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கற்றாழையில் பல மருத்துவ குணங்கள் உள்ளடக்கி இருக்குது. கற்றாழை ஒரு அற்புதமான பொருள். இதை வச்சு சருமத்தை எப்படி பராமரிக்கலாம், சரும பிரச்சனைகளும் சீக்கிரமாகவே நீங்கும். ஃபேஸ் பேக் 1, கொஞ்சோண்டு கற்றாழை ஜெல் எடுத்து சில துளி எலுமிச்சை சாற்றை சேர்த்து கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி 15 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறமா வெது வெதுப்பான நீரில் கழுவணும். இதனால் முகம் மற்றும் கழுத்தில் உள்ள கருமை எல்லாமே அகலும். ஃபேஸ் பேக் 2, ஒரு பவுலில் கற்றாழை ஜெல்லை எடுத்து அதோட ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 15லேருந்து 20 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறமா கழுவணும். கொஞ்ச நேரம் மசாஜ் செய்து அதுக்கப்புறமா கழுவணும். இதனால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மற்றும் முதுமை புள்ளிகள் போன்றவை எல்லாமே மறைந்து முகம் ரொம்பவே பொலிவோடு இருக்கும். ஃபேஸ் பேக் 3, இந்த ஃபேஸ் பேக் முகத்தில் எண்ணெய் பிசுபிசுப்பு, எண்ணெய் பசை இருக்கிற சருமத்துக்கு ரொம்பவே பொருத்தமானதாக இருக்கும். கற்றாழை இலையை எடுத்து அதோட கூர்மையான முனைகளை கத்தியால் நீக்கிட்டு நீரில் போட்டு வேக வச்சு இறக்கி அதை அரைச்சி பேஸ்ட் செஞ்சு வச்சுக்கணும். பின் அதில் சிறிது தேன் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறமா தேய்த்து நல்லா கழுவணும். இதனால் சீக்கிரமே நீங்கள் மாற்றத்தை காணலாம். ஃபேஸ் பேக் 4, உங்களுக்கு சென்சிட்டிவ் சர்மம் அப்படின்னா கற்றாழை ஜெல்லோட வெள்ளரிக்காய் சாறு, தயிர் மற்றும் ரோஸ் ஆயில் சேர்த்து கலந்து பேஸ்ட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. கழுத்து மற்றும் முகத்தில் தடவி 15 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா குளிர்ந்த நீரால் கழுவணும். இந்த ஃபேஸ் பேக் முகத்தில் உள்ள அழுக்குகளை முழுமையாக வெளியேற்றி முகத்துக்கு ரொம்பவே பொலிவை தரும். ஃபேஸ் பேக் 5, இந்த ஃபேஸ் பேக் வறட்சியான சருமத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கற்றாழை ஜெல்லோட காட்டேஜ் சீஸ், பேர்ச்சம்பழம் மற்றும் வெள்ளரிக்காய் சேர்த்து அரைச்சி சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து கழுத்து மற்றும் முகத்தில் தடவி 30 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா கழுவணும். ஃபேஸ் பேக் 6. இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஃபேஸ் பேக்கு சரும நிறத்தை அதிகரிப்பதோடு முகத்தை புத்துணர்ச்சியுடனும் பிரகாசமாகவும் வெளிக்காட்டும். அதுக்கு கற்றாழை ஜெல்லோட மாம்பழம் கூழ் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா குளிர்ந்த நீரால் கழுவணும். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுடைய சருமம் நிறம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் எப்பவுமே முகம் புத்துணர்ச்சியாக பிரகாசமாக இருக்கும். லாஸ்ட்டு ஃபேஸ் பேக் சொல்கிறேன். வெள்ளரிக்காவை அரைச்சி அதோட ஓட்ஸ் பொடி மற்றும் கற்றாழை ஜெல் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 5 நிமிஷம் ஸ்க்ரப் செய்யணும். 10 நிமிடம் ஊற வச்சதுக்கப்புறமா குளிர்ந்த நீரால் கழுவணும். இப்படி செஞ்சு வந்தால் முகத்தில் உள்ள இறந்த செல்கள் முழுமையாக வெளியேறி முகம் ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.